இப்போ எங்கே விறுவிறுன்னு போகிறான் தானே பார்க்குறீங்க? வேற எங்கேயும் இல்லைங்க, சமயபுரம் தான்.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஆ.
அது புது கோயிலுங்க, இது பழைய கோயில். ஆமாங்க, அம்மா சரியாயிட்டாங்கன்னா கோயிலுக்கு வரதா ஒரு வேண்டுதல். ஸோ அதான் புது கோயிலுக்கு அம்மா கூட்டிகிட்டு போக முடியாது, அதனால தான் பழைய கோயிலுக்கு வந்தோம்.
ஒவ்வொன்னுக்கு ஒரு பிளாஸ்பேக் வச்சிருக்கா.
சரி வாங்க கோயிலை பற்றி சொல்லுவோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, புது கோயிலுக்கு ரைட் சைடு போகிறோன்னா பழைய கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் ரோட் போகணும். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, இங்கே தான் நம்ம சமயபுர தேவி முதல்ல உதிச்ச இடம். இங்கே தான் முதல்ல சமயபுர தேவிக்கு கோயில் கட்டினாங்க. அப்புறம் இங்கே பெருசாக்காம அப்புறம் ஏன் வேற இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு உங்கள் மனசில் கேள்வி ஓடலாம். அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க. சரி சரி, இப்படி முறைச்சு பார்க்காதீங்க, கதைக்கு வருவோம். ஒரே ஊர்லேயே நம்ம சமயபுர தேவிக்கு ரெண்டு கோயில். அப்போ அந்த சாமியோட பவரை பார்த்துக்கோங்க.
அம்மா அம்மா,
கோவிலுக்கு போக ரெண்டு வழி இருக்கு. ஆனால் கோவில் பழைய கோவில் மாதிரி இல்லைங்க, இப்போ சூப்பராக்கிட்டாங்க. இது சமயபுர ஆத்தா இருக்கிற இடம். உள்ளே ஃபோட்டோ எடுக்க முடியல, அலோடு இல்லை, அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. கோபுரம் மட்டும் லைட்டாக எடுத்திருப்பேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரம் போல் பூச்சி விடுறது வேற அங்கே தொடங்க போகுது கோயிலில். நாங்கள் இப்போவே பாத யாத்திரை வேற வந்துக்கிட்டு இருந்தாங்க.
நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற?
இப்போவே நீங்கள் போனால் ரொம்ப நல்லது. அப்புறம் போனீங்கன்னா ரொம்ப கும்பலாயிரும். இங்கேயும் அந்த கோயில் மாதிரியே கண்மலர், நம்ம வேண்டுதல் காசு போடுறதுக்கு உண்டியல் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளோ அழகாக நம்ம ஆத்தா தரிசனம் கொடுத்தாலும் இங்கே பாருங்க, எல்லாரும் பீச்சில் படுத்துற மாதிரி படுத்துருக்குறாங்க.
இவங்களெல்லாம் பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இதை மட்டும் நம்ம ஆளுங்க இன்னும் மாற்றிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதை கொஞ்சம் கடைப்பிடிச்சாங்கன்னா இன்னும் கோவில் கொஞ்சம் சுத்தமாக நீடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட், என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஒரு vlog-ஆ போடணும்னு நினச்சேன், ஸோ போட்டுட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டேக் கேர். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.